நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவி லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். கொழும்பு மட்டக்குழி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கதிரான பாலத்திற்கு அருகில் நேற்று வெள்ளிக்கிழமை காலை ஆணொருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக மட்டக்குழி போலீசார் தெரிவித்துள்ளனர். சடலமாக மீட்கப்பட்டவர் தொடர்பில் இதுவரை எந்தவித தகவல்களும் கிடைக்கவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். 55 வயது மதிக்கத்தக்க 5 அடி உயரமுடைய நபர் ஒருவரே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சடலமானது கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் குறிப்பிட்டுள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மட்டக்குழி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. உலக சந்தையில் WTI ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 69.46 அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிரெண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 72.94 அமெரிக்க டாலராக வீழ்ச்சி அடைந்துள்ளது. இதேவேளை உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் 3.74 அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. அமைச்சர்களின் சொகுசு வீடுகளில் பாதியை வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்காக ஒதுக்குவதற்கு எதிர்பார்க்கப்படுவதாக பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் பேராசிரியர் சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார். அதற்காக புராதன மதிப்புகள் கொண்ட அமைச்சர் வீடுகள் ஒதுக்கப்படும் என்றும் கூறிய அவர் இதன் மூலம் அதிக வருமானம் கிடைக்கும் என எதிர்பார்ப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இதேவேளை சொகுசு வீடுகள் தொடர்பில் விசேட கணக்கெடுப்பு ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். எந்தெந்த அமைச்சகங்கள் அந்த அமைச்சர் வீடுகளுக்கு சொந்தமானவை, அந்த வீடுகளுக்கு சொந்தமான சொத்துக்கள் என்ன என்பது உட்பட பல விடயங்கள் இங்கு காணப்படுகின்றன. இதேவேளை அரசாங்க ஊழியர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள வீடுகளை தொடர்ந்து வழங்க எதிர்பார்க்கப்படுவதாக அமைச்சு தெரிவித்துள்ளது. சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட 76,50,000 ரூபாய் பெறுமதியான வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் 2 பெண்கள் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் திஸ்ஸ மகாராமி மற்றும் எத்காந்துரா ஆகிய பிரதேசங்களைச் சேர்ந்த 31 மற்றும் 40 வயதுடைய பெண்கள் ஆவர். சந்தேக நபர்கள் இருவரும் அபுதாபியிலிருந்து இன்றைய தினம் அதிகாலை 12:30 மணி அளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளனர். இதன்போது விமான நிலைய அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் சந்தேக நபர்கள் கொண்டு வந்த பயண பொதிகளிலிருந்து 51,000 வெளிநாட்டு சிகரெட்டுகள் அடங்கிய 255 சிகரெட்டு கார்ட்டூன்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதனை அடுத்து கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இருவரும் போலீஸ் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளதுடன் எதிர்வரும் 30ஆம் திகதி நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றில் ஆஜராகுமாறு விமான நிலைய போலீசார் தெரிவித்துள்ளனர். கம்பகா பள்ளிவள போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஹாபிடிகம பிரதேசத்தில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு காயமடைந்த பெண் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக பள்ளிவள போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் நேற்று வெள்ளிக்கிழமை அதிகாலை இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர் பள்ளிவள ஹாபிடிகமா பிரதேசத்தைச் சேர்ந்த 54 வயதுடைய பெண் ஆவார். இது தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, உயிரிழந்த பெண் தனது தந்தையின் சகோதரனுடன் வாடகை வீடொன்றில் வசித்து வந்துள்ள நிலையில் இருவருக்கும் இடையில் தகராறு காரணமாக இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. தாக்குதலில் காயமடைந்த பெண் மீரிகம வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதனை அடுத்து சந்தேக நபர் பிரதேசத்தை விட்டு தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை பல்லேவள போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் செம்மணி வீதியில் முதலையொன்று காயங்களுடன் இன்று மீட்கப்பட்டுள்ளது. முதலை வீதிக்கு வந்த வேளை வீதியால் சென்ற வாகனம் மோதி காயமடைந்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. முதலை மீட்கப்பட்டமை தொடர்பில் வனஜீவராசி திணைக்களத்திற்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோத நிதி முன்மொழிவுகளை நடைமுறைப்படுத்திய 20 நிறுவனங்களுக்கு எதிராக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. இவற்றில் சில நிறுவனங்களுக்கு எதிராக ஏற்கனவே சட்ட நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக நிதி நுகர்வோர் உறவுகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஏனைய நிறுவனங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகளை ஆரம்பிப்பதற்கான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக இலங்கை மத்திய வங்கியின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார்.
ஹட்டனிலிருந்து கண்டி நோக்கி பயணித்த தனியார் பேருந்து ஒன்று இன்று காலை விபத்துக்குள்ளாகியுள்ளது. பேருந்து சாலையை விட்டு விலகி அருகில் உள்ள தேயிலை தோட்டத்தில் கவிழ்ந்துள்ளது. இந்த விபத்தின் போது பேருந்தில் 20 முதல் 25 பேர் வரை பயணித்துள்ளனர். அவர்கள் அனைவரும் காயமடைந்து திக்கோயா மற்றும் வட்டவளை வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நாட்டின் சில பகுதிகளில் முட்டை விலை வேகமாக குறைந்து வருவதாக முட்டை வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். யாயில, கந்தானி, ராகம உள்ளிட்ட பகுதிகளில் முட்டையின் விலை குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி முன்னர் 40 ரூபாய் தொடக்கம் 45 ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்பட்ட முட்டை தற்போது 25 ரூபாய் தொடக்கம் 30 ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்படுவதாக வியாபாரிகள் குறிப்பிடுகின்றனர். களுத்துறை பிரதேசத்தில் உள்ள சுற்றுலா விடுதியொன்றின் பாதுகாப்பு அதிகாரிகளுக்கும் இளைஞர்கள் குழு ஒன்றிற்கும் இடையில் ஏற்பட்ட மோதலை கட்டுப்படுத்த ஹோட்டலின் நிர்வாக அதிகாரி ஒருவர் வானத்தை நோக்கி துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வந்துள்ளதாவது, களுத்துறை பிரதேசத்தில் உள்ள சுற்றுலா விடுதிக்கு முன்பாக உள்ள கடற்கரை பகுதியில் இளைஞர்கள் குழு ஒன்று மது அருந்திக் கொண்டிருந்துள்ள நிலையில் விடுதியின் பாதுகாப்பு அதிகாரிகளுடன் மோதலில் ஈடுபட்டுள்ளனர். இதன்போது இந்த இளைஞர்கள் குழுவினரால் பாதுகாப்பு அதிகாரி ஒருவர் தாக்கப்பட்டுள்ளார். இளைஞர்கள் குழுவை கட்டுப்படுத்துவதற்காக ஹோட்டலின் நிர்வாக அதிகாரி ஒருவர் வானத்தை நோக்கி துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டுள்ளார். இந்த துப்பாக்கி பிரயோகத்தில் யாருக்கும் எந்தவித காயங்களும் ஏற்படவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தை அடுத்து இந்த இளைஞர்கள் குழு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். நேபாளத்தில் இன்று அதிகாலை நில அதிர்வு உணரப்பட்டுள்ளது. 4.8 மெக்னிடியூட் அளவில் இந்த நில அதிர்வு பதிவானதாக தேசிய புவியியல் மையம் தெரிவித்துள்ளது. இந்த நில அதிர்வால் ஏற்பட்ட சேதங்கள் குறித்த தகவல்கள் வெளியாகவில்லை. முன்னதாக கடந்த 2015ஆம் ஆண்டு 7.8 மெக்னிடியூட் அளவில் நில அதிர்வு ஏற்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து ஏற்பட்ட தொடர் நில அதிர்வுகளால் சுமார் 9,000 பேர் வரையில் உயிரிழந்துள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பண்டிகை காலத்தை முன்னிட்டு தாமரை கோபுரத்தை பார்வையிடும் நேரம் நீடிக்கப்பட்டுள்ளதாக அதனை முகாமைத்துவம் செய்யும் நிறுவனம் தெரிவித்துள்ளது. அதன்படி தாமரை கோபுரம் இம்மாதம் 25ஆம் தேதி முதல் 26ஆம் தேதி வரை காலை 9 மணி முதல் நள்ளிரவு வரை பொதுமக்கள் பார்வைக்காக திறந்திருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அதேவேளை 26ஆம் தேதி காலை 9 மணி முதல் இரவு 11 மணி வரை திறந்திருக்கும். அத்துடன் இவ்வருட இறுதி நாளான 31ஆம் தேதி காலை 9 மணி முதல் 2025ஆம் ஆண்டின் ஆரம்ப நாளான ஜனவரி மாதம் 1ஆம் தேதி அதிகாலை 1 மணி வரை திறந்திருக்கும். ஜனவரி மாதம் 1ஆம் தேதி காலை 9 மணி முதல் 2ஆம் தேதி அதிகாலை 1 மணி வரை திறந்திருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் பின்னதுவ இடிமாற்றுக்கு அருகில் இன்று காலை இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் 5 பேர் காயமடைந்துள்ளனர். கொட்டாவிலிருந்து காலி நோக்கி பயணித்த வேன் ஒன்று முன்னால் சென்ற லொரியுடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்தில் காயமடைந்த வேனில் பயணித்த 62 வயதுடைய நபர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் 4 பெண்கள் உட்பட 5 பேர் காயமடைந்து ஹராபிட்டிய வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வேனின் சாரதி தூங்கியதால் இந்த விபத்து நேர்ந்துள்ளதாக போலீசார் மேலும் குறிப்பிட்டுள்ளனர்.